நம சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட்ஸ்பியர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு என்ன டாபிக்ல பார்க்க போகிறோம்? நம்மளுடைய வாழ்க்கை வரமா சாபமா? இதுதான் நம்ம இன்னைக்கு பேச போகிற டாபிக். எல்லாருக்குமே வாழ்க்கை வரமா அமைஞ்சிடுச்சுன்னா சாபத்துக்கு வேலையே இல்லை, இல்லைங்களா? எல்லாருக்குமே கடவுள் வாழ்க்கையை வரமாக தான் கொடுத்துருக்கார், யூனிவர்ஸ் வரமாக தான் கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம அதை சாபமாக மாற்றிக்கிறோம், கரெக்டுங்களா? நம்மளும் மாற்றிக்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மளை மாற்றிடுறாங்க. நம்மளால் அப்போதைக்கு வெளியில் வர முடியல, அப்போ நம்மளும் அதை அடாப்ட் பண்ணிக்கிறோம். அடாப்ட் பண்ணிவிட்டு வரமாக கிடைத்த வாழ்க்கையை சாபமாக்கிக்கிறோம், இல்லைங்களா? இதை எப்படி நம்ம கையாளுறது, நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? கொஞ்சம் கவனமாக லிசன் பண்ணுங்கள், அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இப்போ உங்களை நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை வெளியில் எங்கேயா போகிறீங்கன்னா அங்கே, இல்லை ரிலேஷன்ஸ் கிட்ட, இல்லை வெளியில் வேலை செய்கிற இடத்துல யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் நம்மளை இன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம், நமக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், நம்மளுடைய க்ரோத்தை வந்து விரும்பாமல் இருக்கலாம், யார் கூடயாவது கம்பேர் பண்ணி நம்மளை இன்சல்ட் பண்ணலாம், இல்லை நம்மளை ஏமாற்றலாம், நம்மக்கிட்ட பொய் சொல்லலாம், இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, ஒன்று அவங்க எதிர்பார்த்த மாதிரி நம்ம இருக்கணும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா நம்ம அவங்களோட கீழே இருக்கணும்னு நினைப்பாங்க. இது நமக்கு தேவையில்லை, சரிங்களா? நம்ம என்ன செய்யணும், அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு தெரியுதா, அவங்கக்கிட்ட போய் சண்டை போடக்கூடாது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆட்டிடியூட் பார்த்திங்கன்னா, நம்ம ஒன்று இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணி சண்டை போட்டுருவோம், சரிங்களா? இன்னொன்று என்ன செய்வோன்னா, நம்ம வந்து அவங்கள கண்டுக்காத மாதிரி நடிப்போம், ஆக்சுவலி கண்டுப்போம். வெளியில் நம்ம ஹாப்பியாக இருக்கிற மாதிரி அவங்க சொல்கிறது எதையுமே நம்ம காதில் வாங்காத மாதிரி நினச்சிட்டு உள்ளுக்குள்ளார அவ்வளவு நம்ம வந்து கஷ்டப்படுவோம், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இது என்னைக்கு வேணாலும் வெடிக்கும். அதனால் இந்த ஹேபிட்டை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த விதமான ரியாக்ஷனுமே கொடுக்கவும் கூடாது, அதை நம்ம வந்து காதிலே வாங்கிக்க கூடாது. உடனே ரியாக்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ்க்கு மாற ஆரம்பிக்கும். ஸோ நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, யாராவது உங்களை பற்றி எதாவது சொல்கிறாங்களா, உங்களை வீணாக வம்புக்குன்னு இழுக்கிறாங்களா, இன்சல்ட் பண்ணுறாங்களா, சீட் பண்ணுறாங்களா, பொய் சொல்கிறாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனே ரியாக்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ண ஆரம்பிங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய மெத்தட். சண்டை போட்டிங்கன்னாலும் பிரச்சனை தான், வெளியில் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு உள்ளுக்குள்ளே அழுதிங்கனாலும் பிரச்சனை தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு வரமாகணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது உடனே ரியாக்ட் பண்ணுறத கொஞ்சம் சைலண்ட் ஆக்குங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. எதுவுமே இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தான் நமக்கு அது பெரிய பூதாகரமாக தெரியும். அப்புறமேலா நம்ம கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்துக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. இப்போதைக்கு மனிதர்கள் எல்லாருமே ஒரு இயந்திரத்தன்மையாக இருக்காங்க. அடுத்தவங்கள பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சுயநலவாதியாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு உங்ககிட்டேருந்து எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குமோ அது எல்லாத்தையும் அவங்க வாங்கிக்கணும். அவங்க சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கணும். அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க முடிச்சுக்கணும். ஆனால் அவங்களுக்கு செய்கிறவங்கள பற்றின எண்ணமோ, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன செய்கிறோம், அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுறோம், அதை யோசிக்கிற அளவில் இல்லை. கிடைச்சது லாபம், அவ்வளோதான். இந்த மாதிரி மனநிலையில் இருக்கிற மக்கள்கிட்ட நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வரமா சாபமாக மாற்றிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு சின்ன கதை, அது வந்து தெரிஞ்சது தான் எல்லாருக்குமே, நீங்கள் படிச்சும் இருக்கலாம். ஓகேங்களா? நீல் டொனால்டு வால்ஷ் அப்படிங்கிறவருடைய கதையை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அவர் என்ன செய்கிறார், அவர் ஒரு ஆத்தர்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு ஒரு ஆத்தர். இதுக்கு முன்னாடி ஒரு ஜாபில் இருந்தார். அவருக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் சண்டை வந்துடுச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. குழந்தைங்களையும் கூட்டுக்கிட்டே போயிட்டாங்க. அவருக்கு வந்து திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஜாபும் போயிடுச்சு. அவர் ரொம்ப ஹெல்த் வந்து அன்கண்டிஷனலாக போயிட்டார். டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது, நீங்கள் வேலைக்கு போகிறதும் கஷ்டம், உங்களுக்கு வந்து இது சரியாக ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, கையில் காசும் இல்லை, வேலைக்கு போகல இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவர் வந்து இது வந்து அமெரிக்காவில் நடந்த கதைன்னு வச்சுக்கோங்களேன், பிளாட்ஃபார்மில் இருக்கிற லைஃப்க்கு போயிட்டார். பிச்சை எடுப்பார், சாப்பிடுவார், அவருடைய வேலையை அவர் பார்த்துக்கிற மாதிரி. ஸோ 1 இயர் போச்சு. அவருடைய ஹெல்த் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சுது. ஓரளவுக்கு நல்லா ஆயிட்டார். நல்லா ஆயிட்டோன்னே ஒரு இடத்துல போய் வேலை கேட்குறாரு. அவங்க வேலை கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே ஒரு ஷெட்டு மாதிரி கொடுத்து அங்கே தங்கிக்க சொல்கிறாங்க. இப்போ அவருடைய வாழ்க்கை வந்து ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சாபமாக இருந்துச்சு. அந்த சாபத்தை அவர் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டாரு. இப்போ அவருக்கு வந்து கொஞ்சம் வரமாக மாற ஆரம்பிச்சது. கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க ஆரம்பித்தார், திங்க் பண்ண ஆரம்பித்தார். அவருக்கு எழுதுகிற பழக்கம் உண்டு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு ஒரு நாள் நம்ம அசிரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவருக்கு ஏதோ ஒரு குரல் கேட்குது. என்ன அந்த குரல் சொல்லுது அப்படின்னா, நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீ எழுத ஆரம்பி, நீ எழுத ஆரம்பிச்சின்னா அது வந்து புக்காக வெளியில் வரும், அப்போது அது நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணும், நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு அசிரியர் குரல் கேட்குது. அப்போலேருந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, பேனா பேப்பர் எடுத்து வச்சு ஒவ்வொன்றத்தையும் எழுத ஆரம்பிக்கிறாரு. அதை எழுதி பப்ளிஷ் பண்ணுறதுக்காக நிறைய இதுக்கு போகிறாரு. ஆனால் யாரும் வந்து அக்செப்ட் பண்ணல, ரிஜெக்ட் ஆகுது. ஆனால் ஒரே ஒரு இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அவருடைய புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த பப்ளிஷ் பண்ண புக்குடைய நேம் பார்த்தீங்க அப்படின்னா கான்வர்சேஷன் வித் காட். எவ்வளோ புக்கு விற்றுச்சுன்னு கேட்டிங்கன்னா 7 மில்லியன் புக்கு விற்றுருக்கு அவருக்கு.
அவர் அதுவும் 9 சீரீஸாக வந்த புக். அது ரொம்ப ஒரு ஃபேமஸான புக், சரிங்களா? இவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, காடை பிலீவ் பண்ணுங்க, இல்லையா யூனிவர்ஸை பிலீவ் பண்ணுங்க. அவங்களுடைய தான் பியோர் லவ், அன்கண்டிஷ்னல் லவ். நீங்கள் இப்போ இருக்கிற மனிதர்கள்கிட்ட அந்த பியோர் லவ்வை எதிர்பார்க்குறீங்க, அது கிடைக்காது. அது கிடைக்கலன்னா நம்மளுடைய வாழ்க்கை சாபமாயிடும். நம்மளுடைய வாழ்க்கை வரமாகணும் அப்படின்னா நம்ம சைலண்ட்டாக இருக்கணும், நம்ம அதிகமாக பேசக்கூடாது. பிரச்சனைகள் வருதா ஒதுங்கி போயிடுங்க, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கை வரமானதாக இருக்கும். வரமும் சாபமும் நம் கையில் தான் இருக்கிறது. இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேடி கொடுத்தேன். இது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடியது தான். முயற்சித்து பாருங்கள். நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை நம்ம வரமாக்கிக்கலாமா சபமாக்கிக்கலாமா அப்படிங்கிறத முயற்சித்து கமெண்ட்டில் போடுங்க. எல்லாருக்குமே வாழ்க்கை வரமாக இருக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.